இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு படம் எடுக்கிறோன்னாவே இந்த படம் வந்து இந்த காஸ்ட் பின்னணியிலேருந்து வருது, நீ ஏன் இதை வந்து எடுக்கணும், ரொம்ப நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிற ஒரு சினிமாவுக்குள்ளே வந்து ஏன் வந்து இப்படி ஒரு ரொம்ப ஆரோக்கியமான சினிமாவுக்குள்ளே வந்து ஏன் வந்து தலித் சாதி மனநிலையில் வந்து படம் எடுக்கிறீங்க, இப்படி ஒரு படம் எடுக்கிறதுனால தான் வந்து இங்கே சாதி புத்தியே வருது. இது வரைக்கும் நாங்கள் வந்து கேஸ்ட்டை வந்து யாரும் பார்த்ததே இல்லை, கேஸ்ட்டை பாராட்டவே இல்லை, எங்களுக்குள்ளே வந்து இந்த கேஸ்ட் ப்ராக்டிஸே கிடையாது, இப்போ நீங்கள்லாம் வந்து தான் இதை வந்து மாற்றிட்டீங்க அப்படின்ற ஒரு கதை இருக்குல்ல. அந்த கதைக்கு முன்னாடி இப்போ அந்த 90களில் வந்த இந்த தேவர் மகன், சின்ன கவுண்டர், பெரிய வீட்டு பண்ணை, கவுண்டர் வீட்டு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக வந்து காஸ்ட் இண்டஸ் பொது சமூகத்தில் இருக்கிற ஏற்றுக்கொள்ளப்பட்ட சாதிகள் ரொம்ப இயல்பா. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஊர் தெருவில் போயிட்டு வந்து பல சாதிகள் பல தெருக்கள் இருக்கும். நீங்கள் இது வந்து தேவர் தெரு இருக்கும், லைக் வந்து செட்டியார் இருக்கும், இரு ஐயர் தெரு இருக்கும். அது மாதிரி வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட சாதியின் வடிவங்களாக அவங்க ரொம்ப கேஷுவலாகவே பேசிப்பாங்க. வா நாயக்கரன் பேசிப்பாங்க, வா செட்டியாரன் பேசிப்பாங்க, வா முதலியாரன் பேசிப்பாங்க. ஸோ சாதியை சொல்லி பேசுறது ஒரு பிரச்சனையா இல்லை இந்த தமிழ் சமூகத்தில். சாதி தெருக்களாக இருக்கிறது இங்கே வந்து பிரச்சனையா இல்லை. பிராமணால் கஃபேன்னு சொல்லும், இல்லை வந்து இங்கேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னது சாலி கிராமத்தில் எக்கச்சக்கமான ஜாதி பெயர்கள் கொண்ட கடைகள் இருக்கு, ஹோட்டல் கடைகள். ஸோ அப்போ இந்த சாதி பெயர்களை கொண்ட கடைகளை போல சாதி பெயர்களை கொண்ட திரைப்படங்கள் வந்து தமிழ் சினிமாவில் நிறைய வந்தது. ஆனால் தமிழ் சினிமாவில் நிறைய வந்ததுக்கு அப்புறமும் இங்கே வந்து கேள்வியே எழப்படவில்லை. ஏன் வந்து திராவிட இயக்கம் சினிமா மாதிரியான மாற்று சினிமாக்கள் உருவாக்கி, குறிப்பாக பராசக்தி மாதிரியான மிகப்பெரிய வந்து அரசியல் எழுச்சி உருவாக்கிய திரைப்படங்கள் வந்த தமிழ் சினிமாவில் அப்படியே அதற்கு முரணா சாதியை பெருமைகளை பேசுகிற, சாதியை அடைமொழியாக வச்சுக்கிட்டு சாதியை வந்து ஒரு அதை பற்றி பேசுகிற திரைப்படங்கள் வந்து இங்கே வந்து பெரிய அளவில் வந்த பிறகும் ஒரு பெரிய டிஸ்கஷனே நடக்கலை. யாருமே வந்து இதை விமர்சனத்துக்கு உள்ளாக்கவும் படலை. இப்போ சிற்றிலர்கள்ல சில விமர்சனங்கள் உண்டாயிருக்கலாம், ஆனால் வந்து ஒரு காமன் ஸ்பேஸில் பொதுத்தளத்தில் விமர்சனம் வரல. நீங்கள் ஏன் இதை பற்றி பேசுறீங்க, நீங்கள் ஏன் அப்படி ஒரு படம் எடுக்கிறீங்க, நீங்கள் ஏன் வந்து ஒரு ஜாதி பேர் வச்சு வந்து உங்களால் வந்து படம் எடுக்கிறீங்க ஏன் அப்படின்ற எந்த கேள்வியும் இங்கே கேட்கப்படல. ரொம்ப கேஷுவலாக இது வந்து நடந்துட்டு இருந்தது, ரொம்ப ரொம்ப இயல்பாக நடந்துட்டு. அது எங்கே நடக்குதுன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 2000 வரைக்குமே வந்து 2000 இல்லை, இப்பயும் வந்து அது ஒரு வேறொரு பேரில் வந்து நமக்கு எதிராக திரைப்படம் எடுக்கிறன்ற பேரில் வந்து இன்னைக்கு வந்து அது நடக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது எதிரான சினிமாவே இல்லை, அது இயல்பான சினிமா. ஆரம்ப காலகட்டத்திலிருந்து தமிழ் சினிமாவில் இருக்கிற சினிமா தான் அது. அதுக்கும் இப்போ எடுக்கிறதுக்கும் வந்து எந்த விதமான வேறுபாடும் எனக்கு வந்து தெரியல எனக்கு. ஸோ இப்படி இருக்கிறப்ப தான் அப்போது நான் வந்து நம்ம வந்து சில புத்தகங்களை படிக்கிறோம், அப்புறம் ரிவ்யூஸை வந்து பார்க்குறோம், அதுக்கப்புறம் திரைப்படங்களை பார்க்குறோம். பார்க்குறப்போ வந்து இந்த மாதிரி படங்களில் தலித்துகளுடைய கதாபாத்திரங்கள் என்னவா இருக்குது, இப்போ இவர்களுடைய திரைப்படங்களில் சமூக நோக்கு என்னவா இருக்குது, இவர்கள் வைக்கிற சொல்யூஷன் என்னவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்குறப்போ அதில் பல முரண்களும் விமர்சனங்களும் நமக்கு வந்து வருது. ஸோ அந்த விமர்சனங்களும் முரண்களும் உருவாகிறப்போ அப்போ நமக்கான சினிமா என்ன, இது யாரெல்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னு தேடி பார்க்குறப்ப தான் நமக்கு நெருக்கமானவர்களுடைய சினிமாவோட நம்மளோட ரொம்ப ஐக்கியமாக முடிஞ்சுது.